கடலூர் மக்களவை தொகுதி பாமக வேட்பாளர் தங்கர் பச்சான் திருப்பனம்பாக்கம், உள்ளேரிப்பட்டு, கரைமேடு, ரெட்டிச்சாவடி உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டார். கோயிலில் வழிபட்ட தங்கர் பச்சான் அங்கிருந்த பெண்களை சந்தித்து அவர்களிடம் உரையாடி வாக்கு சேகரித்தார். தொடர்ந்து பேசிய பாமக வேட்பாளர் தங்கர் பச்சான், தன்னுடைய ஆவணப்படத்தின் மூலமாகவே தானே புயலால் பாதிக்கப்பட்ட கடலூர் மாவட்டத்திற்கு இரண்டாயிரம் கோடியை மத்திய அரசு ஒதுக்கியதாக கூறினார். தற்போது பிரதமர் பதவிக்கான தேர்தல் என்றும், மோடிக்கு வாக்களித்தால் அனைத்து திட்டங்களும் நிறைவேற்ற முடியும் என்றும் கூறினார்.
எனக்கு என்ன பிடிச்சதுனாக்கா பொண்ணு வயசுக்கு வந்ததுனால இங்கே இற இறங்கி கேவுரு அள்ளி மொண்டு கொடுத்தீங்களா ஒரு அது பிடிச்சிருக்கு.
ஆமா.
அது அழகி வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு பார்த்திபனை விரும்பிட்டு இன்னொரு இடத்துல போய் அவங்க குடியிருப்பாங்களா குழந்தைய வச்சு, அது பரிதாபமா இருக்கு சார்.
ஆமா.
ரொம்ப அந்த அந்த டைரக்டர்லாம் பிடிச்சிருக்கு சார்.
நல்லா பிடிச்சிருந்தாமா?
ரொம்ப பிடிச்சிருக்கு சார்.
சொல்ல மறந்த கதை பாத்துருக்கீங்களாமா?
அது பார்க்க சார். அழகி தான் தெளிவாக பார்த்தேன்.
அப்படியா? எங்க அம்மா கொடுக்கறத விட எனக்கு என்ன வேணும்?
நான் கொடுக்கலைங்க. அந்த அழகுமுத்து ஐயனாரும் பொற்கொள்ள
ஐயோ ஐயனாரப்பா கொடுங்க.
நீங்க வெற்றிகரமாக கரங்கள் வரணும்.
இங்க ஒரு மாற்றம் தேவை. இந்த முறை திமுகவும் நிக்கல, அண்ணா திமுகவும் அவங்க நிக்கல. நல்லா தெரிஞ்சுக்கங்க. இது வந்து பிரதமர் தேர்ந்தெடுக்கிற தேர்தல். முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிறன்னா அதை பத்தி நீங்க யோசிக்கலாம். அதனால யோசிக்க யோசிக்காதீங்க. மோடி தான் பிரதமர் ஆக போறாரு. அவர் நினைச்சா தான் தமிழ்நாட்டுக்கு எதையாவது தர முடியும். இவங்க ரெண்டு கட்சியும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்ததால பத்து வருஷமா ஒண்ணுமே நடக்கல. எல்லா திட்டங்களும் கிடப்புல போடப்பட்டிருக்கு. அதெல்லாம் நடக்கணும்னா நீங்க மோடிக்கு ஓட்டு போட்டாதான் நடக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.